அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
வணக்கம். அதாவது தமிழகத்தில் காலியாக இருக்கக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கடந்த ஜூலை மாதம் அறிவித்திருந்தது. இந்த பாடத்திட்டம் என்பது புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில இந்த தேர்வு நடத்தப்படும் என்று அறிவித்திருப்பதாலும், அதாவது வருடாந்திர உத்தேச தேர்வாக நவம்பர் மாதம் தான் இந்த தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது நிலையில முன்கூட்டியே இந்த தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளதால தங்களால் தேர்வுக்கு தயாராக இயலவில்லை என்று சொல்லி இந்த தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அந்த தேர்வுக்கு விண்ணப்பித்த பத்து பேருக்கும் மேற்பட்டவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்குகள் வந்து நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முன்பு விசாரணைக்கு வந்தபோது தேர்வு விண்ணப்பித்திருந்த இரண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் விண்ணப்பதாரர்களுக்கு நுழைவுச்சீட்டு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதே போல விண்ணப்பதாரர்களுக்கு அந்த தேர்வு விடைத்தாள் ஓஎம்ஆர் விடைத்தாள்களும் தேர்வு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்று தமிழக அரசு தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டது. அதனால தற்போதைய நிலையில இந்த தேர்வை வந்து தள்ளி வைத்தால் அது வந்து அந்த விண்ணப்பதாரர்களுக்கு பெருத்த பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த அரசு தரப்பின் இந்த வாதத்தை பதிவு செய்து கொண்ட நீதிபதி தேர்வை தள்ளி வைக்கும்படி உத்தரவிட முடியாது என சொல்லி அந்த மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.